அனைவருக்கும் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. N என்ற ஒருவரின் மூலம் பிப்ரவரி மூணு நாலு ஐந்து ஆறு தேதிகளில் உங்களுக்கு இப்படித்தான் நடக்கும். இந்த காணொளி தனுசு ராசிக்காரர்களுக்கு தோன்றுவது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அறிகுறி, இது ஒரு எச்சரிக்கை, இது ஒரு வாய்ப்பு. இந்த நேரத்தில் தெய்வீக சக்தி உங்கள் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கியுள்ளது. இதுவரை நீங்கள் சந்தித்த வலிகள், ஏமாற்றங்கள் மற்றும் கனவுகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. உங்கள் கண்ணீர் அனைத்தும் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டன. இந்த நான்கு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்தும் ஒவ்வொன்றாக நகரத் தொடங்கும். தெய்வீக சக்தி எதிர்பாராத விதத்தில் செயல்படும். குறிப்பாக N என்ற எழுத்தில் தொடங்கும் ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கப் போகிறார். அந்த நபர் சொல்லும் ஒரு வார்த்தை உங்கள் எண்ணங்களை மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலத்தின் திசையையும் முற்றிலுமாக மாற்றும். எனவே இந்த காணொளியை பார்க்கும்போது எந்த அறிமுகமில்லாத இடத்திலோ அல்லது அமைதியின்மையோ இல்லாத இடத்தில் அல்ல, அமைதியான இடத்தில் அமர்ந்து உங்கள் மனதை நிலையாக வைத்து இறுதி வரை கவனமாக கேளுங்கள். இது சாதாரண வீடியோ இல்லை. இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையுடன் நேரடியாக தொடர்புடையவை. மேலும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் ஓம் துர்காயை நமஹ என்று கருத்து தெரிவிக்கவும். வீடியோவிற்கு ஒரு சிறிய லைக் கொடுப்பது இந்த ராசிக்காரர்களை இன்னும் சிலரை சென்றடைய உதவும். இது எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமாகவும் இருக்கும். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த வீடியோவை எங்கும் தவிர்க்காமல் இறுதி வரை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய உண்மையான விஷயம் இறுதியில் உள்ளது. வீட்டில் ரகசியமாக சுற்றும் ஆற்றல் யார்? ஏன்? அது என்ன? தனுசு ராசிக்காரர்கள் பலர் சில காலமாக ஒரு விசித்திரமான உணர்வை அனுபவித்து வருகின்றனர். வீட்டின் சூழல் மாறிவிட்டதைப் போல முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அமைதி அல்லது அமைதியின்மை, தேவையற்ற எண்ணங்கள், சிறிய விஷயங்களுக்கு கோபப்படுவது, சரியாக தூங்காமல் இருப்பது, இரவில் பயம் அல்லது பீதி, இவை அனைத்தும் சாதாரண விஷயங்கள் அல்ல. ஜோதிட ரீதியாக பார்த்தால் தனுசு ராசியில் ஒரு நுட்பமான ஆற்றல் சுழற்சி நடக்கிறது. இந்த ஆற்றல் நல்லதா கெட்டதா என்பது நீங்கள் கடந்த காலத்தில் செய்த கர்மாவை பொறுத்தது. இந்த ஆற்றல் சுற்றுவதற்கான காரணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நெருங்கி வருகிறது என்பதாகும். அந்த மாற்றம் ஏற்படுவதற்கு முன்பு ஆற்றல்கள் நகர்வது இயற்கையானது. தனுசு ராசிக்காரர்கள் சமீபத்தில் பழைய பொருட்கள் உடைந்து போவதையோ, கடவுளின் படங்கள் கீழே விழுவதையோ அல்லது விளக்கு அடிக்கடி அணைந்து போவதையோ கவனித்திருந்தால் அது நிச்சயமாக ஒரு அறிகுறியாகும். இந்த ஆற்றல் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக அல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையில் தேங்கி நிற்கும் அதிர்ஷ்டத்தை மீண்டும் தூண்டுவதற்காக. ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இந்த ஆற்றலின் செல்வாக்கின் கீழ் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை முற்றிலுமாக மாற்றும். இந்த ஆற்றல் பிப்ரவரி மூன்றாவது மற்றும் ஆறாம் தேதிகளுக்கு இடையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும்.
அதனால்தான் இந்த நாட்களில் உங்கள் வார்த்தைகள், எண்ணங்கள் மற்றும் முடிவுகளில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆற்றல் இப்போது வெளிவருவதற்கான காரணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கதவை மூடிவிட்டு இன்னொரு கதவை திறக்க வேண்டிய நேரம் இது என்பதாகும். N என்ற எழுத்தில் தொடங்கும் நபர் உங்கள் வாழ்க்கையில் அவர்களின் உண்மையான பங்கு. நான் இப்போது உங்களுக்குச் சொல்லப்போவது மிகவும் முக்கியமானது. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் N என்ற எழுத்தில் தொடங்கும் நபரின் பங்கு மிகவும் வலுவானதாகத் தெரிகிறது. இந்த நபர் யாராக இருந்தாலும் அவர் முற்றிலும் புதிய நபர் அல்ல. இந்த நபரை நீங்கள் கடந்த காலத்தில் அறிந்திருக்கலாம். நீங்கள் ஒரு காலத்தில் தொலைவில் இருந்திருக்கலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் இருக்கும் நபரின் உண்மையான மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். இந்த நபர் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மூன்று மாற்றங்கள் ஏற்படும். இதில் முதலாவது, உங்கள் சிந்தனை முறை மாறும். இதுவரை நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்த பாதை தவறானது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இரண்டாவது, நீங்கள் பயந்த ஒன்றை பற்றிய தெளிவு பெறுவீர்கள். அந்த பயம் உண்மையில் தேவையில்லை என்பது தெளிவாகிவிடும். மேலும் மூன்றாவது விஷயம் என்னவென்றால், இந்த நபர் சொல்லும் ஒரு வார்த்தை அல்லது அவர் கொண்டு வந்த ஒரு தகவல் உங்கள் எதிர்காலத்தின் அடித்தளமாக இருக்கும். இந்த எழுத்து என் நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கான காரணம் உங்கள் கர்ம சுழற்சியை முடிக்க பிப்ரவரி மூன்றாவது அல்லது ஐந்தாம் தேதி இந்த நபருடன் பேசவோ அல்லது சந்திக்கவோ உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். அன்று நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் உங்கள் மனதில் நீண்ட நேரம் ஒலிக்கும். உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கப் போகும் நபரின் ரகசியம் பிப்ரவரி மூன்றாவது மற்றும் ஆறாம் தேதிகளுக்கு இடையில் தனுசு ராசியில் அடியெடுத்து வைக்கப் போகும் நபர். இந்த நபரின் வருகை சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் ஜோதிடக் கண்ணோட்டத்தில் அது ஒரு கர்ம கதவு திறக்கும் தருணம். இந்த நபர் வந்து ஒரு உறவினராகவோ அல்லது நண்பராகவோ அல்லது நீண்ட காலத்திற்கு பிறகு தோன்றும் நபராகவோ இருக்கலாம். இந்த நபர் சொல்வது முதலில் உங்களுக்கு ஆச்சரியமாக தோன்றும். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு உங்கள் இதயத்தில் ஒரு நம்பிக்கை ஒளிரும். இந்த நபரின் வருகையுடன் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் மெதுவாக குறையத் தொடங்கும். குறிப்பாக இந்த நபரின் வருகைக்குப் பிறகு உங்கள் வீட்டில் வாய்மொழி வாக்குவாதங்கள் குறையும். நீங்கள் நன்றாக தூங்குவீர்கள், அது எடுக்கும். உங்கள் மனம் சிறிது அமைதி பெறும். இந்த வருகை கடவுளின் அனுமதியுடன் மட்டுமே நடக்கும். அதனால்தான் இந்த நபரை புறக்கணிக்காதீர்கள். நீங்கள் சொல்லும் வார்த்தைகளும் அன்று நீங்கள் கேட்கும் வார்த்தைகளும் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த நான்கு நாட்களில் எதிர்பாராத விதத்தில் இரண்டு பெரிய நல்ல செய்திகளை கேட்கப் போகிறார்கள். முதல் நல்ல செய்தி பணம் அல்லது வேலை தொடர்பானது. நீங்கள் இதுவரை செய்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்று தோன்றியது. ஆனால் உண்மையில் அந்த முயற்சிகளின் பலன்கள் வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. நிறுத்தப்பட்ட பணம் அல்லது வரவேண்டிய தொகை எதிர்பாராத விதத்தில் உங்களைச் சென்றடையும். இரண்டாவது நல்ல செய்தி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையுடன் தொடர்புடையது. நீண்ட காலமாக உங்கள் மனதில் வைத்திருந்த ஒரு ஆசை இப்போது நிறைவேறும் என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன.
இந்த இரண்டு நல்ல செய்திகளும் உங்கள் எண்ணங்களை மாற்றும். நீங்கள் இனி பயத்துடன் முடிவுகளை எடுக்காமல் நம்பிக்கையுடன் முடிவுகளை எடுப்பீர்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த இரண்டு நல்ல செய்திகளுக்கும் ஒரு முக்கியமான நாள். உங்களுக்கு தெரிந்த தருணத்திலிருந்து தொடங்கும் வாழ்க்கையில் மாற்றம். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் வராது, அது ஒரு புரிதலுடன் தொடங்குகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்த தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்குகிறது. அந்த விஷயம் என்னவென்றால், இதுவரை உங்கள் மதிப்பை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டீர்கள். இந்த நான்கு நாட்களில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் சந்தித்த சிரமங்கள் வீண் போகவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த தருணத்திலிருந்து உங்கள் வார்த்தைகளில் தைரியம் வரும், உங்கள் பார்வையில் நம்பிக்கை வரும், உங்கள் முடிவுகளில் நிலைத்தன்மை வரும். அதிர்ஷ்டம் என்பது பணம் மட்டுமல்ல, உண்மையான அதிர்ஷ்டம் மன அமைதி. பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியின் வாழ்க்கை அதே பாதையில் தொடராது. ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். நீங்கள் மாறினால் உங்கள் விதி மாறும். உங்கள் விதி மாறினால் உங்கள் வாழ்க்கை மாறும். வேலை மற்றும் தொழில் மாற்றங்கள் நிறுத்தப்பட்ட பாதை மீண்டும் நகரும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக கடந்த சில மாதங்களில் கடுமையான ஏமாற்றத்தை அனுபவிப்பார்கள். நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் எந்த முடிவுகளும் காணப்படாது. நேர்காணல்கள் ரத்து செய்யப்படும் அல்லது கடைசி கட்டத்தில் வாய்ப்புகள் நின்றுவிடும். இவை அனைத்தும் உங்கள் கர்ம சுழற்சி ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்வதால் ஏற்படுகின்றன. ஆனால் பிப்ரவரி மூணு முதல் ஆறாம் தேதி வரை இந்த நிலைமை முற்றிலும் மாறும். நீங்கள் இதுவரை நினைத்த தொழில் பாதை உங்களுக்கு சரியானதா என்று நீங்கள் பல முறை யோசித்திருக்க வேண்டும். இப்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு வீணாகவில்லை. நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதை தவறில்லை என்பதற்கான அடையாளத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அடுத்த நான்கு நாட்களில் ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு செய்தி அல்லது திடீர் அழைப்பு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்ற வாய்ப்புள்ளது. அது முற்றிலும் புதிய வேலையாகவோ அல்லது உங்கள் தற்போதைய வேலையில் பெரிய மாற்றமாகவோ இருக்கலாம். குறிப்பாக பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். இதுவரை உங்களைப் பற்றி அக்கறை கொண்டவர்கள் இப்போது உங்கள் கருத்தை கேட்பார்கள். இது வெறும் வேலை மாற்றம் மட்டுமல்ல. இந்த கட்டத்தில் முக்கியமான மாற்றம் உங்கள் தன்னம்பிக்கை திரும்புவதாகும். வணிக நிதி நிலை தேங்கி நிற்கும் பணம் நகரும். தனுசு ராசிக்காரர்களில் பலர் தற்போது நிதி அழுத்தத்தில் உள்ளனர். பணம் வருகிறது, ஆனால் அது நிற்கவில்லை. செலவுகள் அதிகரித்து வருகின்றன. லாபம் இருக்க வேண்டிய இடத்தில் இழப்பு ஏற்படும். இது உங்கள் தவறு அல்ல. கிரகங்களின் செல்வாக்கால் உங்கள் பணப்புழக்கம் ஒரு கட்டத்தில் நின்றுவிட்டது. ஆனால் பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் இந்த நிலைமை மாறும். நிறுத்தப்பட்ட பணம் ஒவ்வொன்றாக வரும். நீங்கள் மறந்துவிட்ட பணமும் உங்களிடம் திரும்பி வரும். தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு புதிய வாடிக்கையாளர் அல்லது புதிய ஒப்பந்தம் வரும்.
இந்த நேரத்தில் N என்ற எழுத்தில் தொடங்கும் ஒருவர் உங்கள் நிதி நிலையில் முக்கிய பங்கு வகிப்பார். நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு பெரிய லாபத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இந்த கட்டத்தில் தேவையற்ற செலவுகளை செய்யாதீர்கள். நீங்கள் பணத்தை மதித்து நடந்தால் பணம் உங்களை மதிக்கும். குடும்பப் பிரச்சினைகள் வீட்டுச் சூழலில் அமைதி திரும்பும். சமீபத்தில் தனுசு ராசிக்காரர்களின் வீட்டில் வாய்மொழி வாக்குவாதங்கள் அதிகரித்துள்ளன. சிறிய விஷயங்கள் பெரிதாகிவிட்டன. புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் தூரம் அதிகரித்துள்ளது. இதுவும் ஒரு கட்டம் மட்டுமே. பிப்ரவரி மூன்றாம் தேதிக்குப் பிறகு உங்கள் வீட்டுச் சூழலில் மெதுவான மாற்றம் தொடங்கும். இதுவரை பேசாதவர் முதலில் பேசத் தொடங்குவார். உங்களிடம் கோபமாக இருப்பவர்கள் மெதுவாக மாறுவார்கள். குறிப்பாக உங்கள் தாய் அல்லது தந்தையிடமிருந்து நல்ல வார்த்தை அல்லது ஆசீர்வாதம் கிடைக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு வலுவான பாதுகாப்பாக மாறும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தால் வீட்டில் உள்ள பிரச்சினைகள் முழுமையாக தீர்க்கப்படும். நீங்கள் ஒரு அடி பின்வாங்கினால் மற்றவர்கள் இரண்டு அடிகள் முன்னேறுவார்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை என்பது தெளிவு வரும் ஒரு கட்டமாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள் இருக்கும். யாரை நம்புவது, யாரை விட்டு விலகுவது என்று அவர்களுக்கு தெரியாது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்குப் பிறகு இந்த குழப்பம் மறைந்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் இருப்பவர் உங்களுக்கு உண்மையிலேயே சரியானவரா இல்லையா என்பது இது தெளிவாகத் தெரிகிறது. சிலருக்கு பழைய உறவு முடிவுக்கு வந்து புதிய உறவு தொடங்கும் என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. திருமணம் தாமதமாகிவிடும் என்று கவலைப்படுபவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் நல்ல செய்தி வரும். இந்த நல்ல செய்தி உங்களை உணர்ச்சி ரீதியாக நெகிழ வைக்கும். உடல் நலம், மனநிலை மற்றும் உள் வலிமை வெளிவரும். தனுசு ராசிக்காரர்களின் உடல் நலம் சமீபத்தில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. தலைவலி, தூக்கமின்மை மற்றும் நரம்பு பலவீனம் அனைத்தும் மனதின் சுமையால் ஏற்படுகின்றன. உங்கள் மனநிலையில் தெளிவான மாற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்வீர்கள். இதுவரை நீங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தீர்கள் என்ற விழிப்புணர்வு உங்கள் உடலையும் பலப்படுத்தும். ஆரோக்கியம் மேம்படும். மனதில் அமைதி வரும். உங்கள் உள் வலிமை மீண்டும் விழித்துக் கொள்ளும். எதிரிகளும் தடைகளும் அமைதியான வெற்றியாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது. நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டீர்கள். ஆனால் உங்கள் நன்மையை பலவீனமாக கருதுபவர்கள் உங்களைச் சுற்றி எப்போதும் இருக்கிறார்கள். சமீபத்தில் உங்கள் முதுகுக்குப் பின்னால் நிறைய பேச்சு நடந்து வருகிறது. உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பெயரை கெடுக்க முயற்சிகளும் நடந்துள்ளன. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் எதிரிகள் பலவீனமடைகிறார்கள். பிப்ரவரி மூன்றாம் தேதிக்குப் பிறகு அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் அவர்களுக்கு இழப்பாக மாறும். நீங்கள் எதுவும் செய்யத் தேவையில்லை. உங்கள் மௌனம் உங்கள் ஆயுதம். உங்களைப் பற்றி தவறாகப் பேசியவர் உங்கள் முன் வெட்கப்படுவார்.
இது நேரடி சண்டை அல்ல, இது கர்மாவால் வழங்கப்பட்ட நீதி. உங்களுக்காக தடைகளை உருவாக்கியவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையில் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். நீங்கள் மெதுவாக ஆனால் நிச்சயமாக வெற்றியை நெருங்குவீர்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி உங்களுக்காக அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கும் நாள். தனுசு ராசிக்கு இது மிகவும் முக்கியமான நாள். இன்று உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டம் முடிந்து மற்றொரு கட்டம் தொடங்குகிறது. இன்று காலை நீங்கள் எழுந்த தருணத்திலிருந்து உங்கள் மனதில் ஒரு விசித்திரமான அமைதி இருக்கும். நீங்கள் கேட்கும் வார்த்தை அல்லது இன்று நீங்கள் காணும் நிகழ்வு உங்களுக்கு ஒரு வலுவான சமிக்ஞையை தரும். நீங்கள் இதுவரை கடினமாக உழைத்துள்ளீர்கள். அந்த கடின உழைப்பின் பலன்கள் இப்போது வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறிய வேலை அல்லது இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விலகியிருங்கள். அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. தன யோகம் எதிர்பாராத விதமாக வரும் அதிர்ஷ்டம். இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு விஷயம் நடக்கப் போகிறது. உங்களுக்கு தேவையில்லாத இடத்திலிருந்து பணம் வரும். இது உங்கள் அன்றாட வாழ்க்கையில் வரும் பணம் அல்ல, இது எதிர்பாராத விதமாக வரும் அதிர்ஷ்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு உதவ முடியும். இது உங்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். ஆனால் கிரகங்கள் இந்த நல்ல அதிர்ஷ்டத்தை மதிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றன. இந்த பணத்தை நீங்கள் கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் அது உடனடியாக உங்களை விட்டு விலகிவிடும். இந்த பணத்தை தேவையற்ற விஷயங்களுக்கு செலவிட வேண்டாம். உங்கள் பணத்தை நீங்கள் மதித்து நடந்தால் பணம் உங்களை மதிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பண விஷயத்தில எப்போதும் ஒரே மாதிரியான நிலைமை இருக்காது. சில நேரங்களில் உங்களுக்கு நிறைய பணம் கிடைத்தாலும் உங்களுக்கு மன அமைதி இருக்காது. இப்போது பணத்துடன் மன அமைதியின் கட்டமும் தொடங்குகிறது. பிப்ரவரி பதினான்கு பிறகு எதிர்பாராத விதமாக பணம் உங்களிடம் வரும் என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. அது பழைய கடனாகவோ அல்லது புதிய வாய்ப்பாகவோ அல்லது ஒருவரின் உதவியாகவோ இருக்கலாம். இந்த பணம் உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் பெறப்பட்ட பணத்தை ஆணவத்திற்காக பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் அதை நல்ல செயல்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் இந்த பண யோகம் நிலைத்திருக்கும். கனவுகள் கடவுள் பேசும் மொழி. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கனவுகள் மிகவும் முக்கியம். நீங்கள் சமீபத்தில் கண்ட கனவுகள் சாதாரணமானவை அல்ல. உங்கள் கனவில் தண்ணீர், ஒளி அல்லது வயதானவர்களின் கோவிலைக் கண்டால் அவை தெளிவான அறிகுறிகளாகும். பிப்ரவரி ப்ரீ முதல் ஆறு வரை நீங்கள் காணும் கனவு உங்கள் எதிர்காலத்துடன் தொடர்புடையது. அந்த கனவை புறக்கணிக்காதீர்கள். சில பதில்களை வெளியே காண முடியாது, அவை உங்கள் மனதில் காணப்படுகின்றன. கடவுள் உங்களுக்கு கனவுகள் மூலம் நுட்பமான வழிகளில் வழியை காட்டுகிறார். அந்த அறிகுறிகளை புரிந்து கொண்டால் உங்கள் முடிவுகள் தவறாக இருக்காது.
கடந்த கால கர்மாவின் சுமை நீங்கும் நிலை. அனைத்து சுமைகளும் குறைக்கப்படும் போது தனுசு எப்போதும் ஒரு சுமையுடன் வாழ்வது போல் உணர்கிறது. தெரியாத வலி என்பது உள்ளே எங்கோ ஒரு வெற்றிடம். இது இந்த வாழ்க்கையில் செய்த தவறு அல்ல. இது கடந்த கால கர்மாவின் விளைவு. ஆனால் இப்போது அந்த கர்ம பிணைப்பு விடுதலையை நோக்கி நகர்கிறது. பிப்ரவரி ஆறாம் தேதிக்குப் பிறகு உங்கள் மனதில் உள்ள அனைத்து சுமைகளும் மெதுவாக குறையும். கடந்த காலத்தை மன்னிக்க கற்றுக்கொள்வீர்கள். நீங்களே சுதந்திரம் கொடுக்கத் தொடங்குவீர்கள். அது நடக்கும் தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறும். இது கடைசி அத்தியாயம் அல்ல. இது ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். கடவுளின் சிறப்பு கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு கரம் உங்களுடன் உள்ளது. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் எப்படியாவது காப்பாற்றப்படுவீர்கள். இது அதிர்ஷ்டம் அல்ல. இது கடவுளின் சிறப்பு அருள். நீங்கள் சமீபத்தில் சில சம்பவங்களை நினைவு கூறுங்கள். ஒரு சிறிய தவறு பெரிய பிரச்சனையாக மாறுவதை தவிர்ப்பது, ஆபத்தின் விளிம்பில் நின்று போவது அல்லது இழப்பை தவிர்ப்பது, இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வு அல்ல. பிப்ரவரி பிரீடு முதல் ஆறு வரை இந்த பாதுகாப்பு சக்தி வலுவாக உள்ளது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஏதோ ஒரு சக்தி உங்களை வழிநடத்துவது போல் உணர்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கடவுளை அதிகமாக நினைத்தால் அந்த பாதுகாப்பு வலுவாக இருக்கும். பயப்படத் தேவையில்லை. நீங்கள் தனியாக இல்லை. கடந்த கால கடனை அடைப்பதற்கு அருகில் இருக்கும் கர்மா. தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் துன்பத்திற்கான சரியான காரணத்தை காணாததால் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். உங்களில் பலர், இது எனக்கு ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். இதற்கு காரணம் கடந்த காலக் கடன். இந்த கடன் பணத்தால் அல்ல, வலியால் செலுத்தப்படுகிறது. ஆனால் இப்போது இந்த கடன் அதன் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. பிப்ரவரி ஆறு ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் துன்பம் குறையத் தொடங்கும். நீங்கள் தேவையில்லாமல் அவதிப்படும் விஷயங்கள் உங்களை விட்டு போகும். இது உங்களுக்கு தெரியாமல் நடக்கும். நீங்கள் ஒரு மாற்றத்தை அனுபவிப்பீர்கள். வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம் ஆற்றல் சமநிலை. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய பரிகாரம் செய்வது மிகவும் நல்லது. இது பெரிய பூஜை அல்ல. இது ஒரு எளிய பூஜை, ஆனால் ஒரு பயனுள்ள செயல். பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கும் ஆறாம் தேதிக்கும் இடையில் ஒரு நாள் காலையில் உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி சிறிது நேரம் அமைதியாக இருங்கள். நீங்கள் வெளியே என்ன விரும்புகிறீர்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் மனதில் நினைத்தால் போதும். இந்த பரிகாரம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை மெதுவாக குறைக்கும். உங்கள் வீட்டில் அமைதி நிலை பெறும். இந்த வீடியோவை நீங்கள் ஏன் பார்த்தீர்கள் என்பது இப்போது உங்களுக்கு புரிகிறது. மில்லியன் கணக்கான மக்களிடையே இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீங்கள் ஒரு முடிவின் விளிம்பில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு திருப்பத்தை எடுக்கப் போகிறது. அதனால்தான் இந்த செய்தி உங்களுக்கு வந்துள்ளது.
இந்த வார்த்தைகளை நீங்கள் நம்பினால் உங்கள் மாற்றம் விரைவில் நடக்கும். நீங்கள் நம்பாவிட்டாலும் காலம் அதை உங்களுக்கு நிரூபிக்கும். இது ஒரு எச்சரிக்கை அல்ல, இது ஒரு வழிகாட்டுதல். இறுதி புரிதல். வாழ்க்கை ஏன் மாறுகிறது? தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே இரவில் மாறாது. அது ஒரு புரிதலுடன் தொடங்குகிறது. உங்கள் மதிப்பை நீங்கள் உணர்ந்த தருணத்தில் உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்குகிறது. இதுவரை நீங்கள் அதிகமாக கொடுத்து குறைவாக எடுத்துக் கொண்டீர்கள். இப்போது சமநிலை வருகிறது. நீங்கள் மாறினால் உங்கள் நிலைமை மாறும். உங்கள் நிலைமை மாறினால் உங்கள் வாழ்க்கை மாறும். இது முடிவு அல்ல, இது ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். தனுசு ராசியின் அதிபதி குரு, அதாவது ஆசிரியர். இந்த ராசிக்காரர்கள் இயல்பாகவே நீதியான முறையில் அறிவை தேடுபவர்கள். எனவே துர்காதேவியை வழிபடுவதன் மூலம் அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் சில சமயங்களில் அதிகமாக யோசித்து முடிவுகளை எடுப்பதில் தயங்குகிறார்கள். துர்காதேவியை வழிபடுவது அவர்களுக்கு நிலையான மனதையும் அபரிமிதமான தைரியத்தையும் தருகிறது. அவர்கள் மேற்கொள்ளும் வேலையில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி அடையப்படுகிறது. குருவின் அருள் குறைவாக இருக்கும்போது அல்லது ஜாதகத்தில் கிரக குறைபாடுகள் இருக்கும்போது துர்கா பூஜை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகச் செயல்படுகிறது. குறிப்பாக துர்கா சப்தசதி இருக்கும்போது உங்களில் உள்ள எதிர்மறை ஆற்றல் அழிக்கப்பட்டு நேர்மறை அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்களை அறியாமலேயே வெளியாட்கள் அல்லது போட்டியாளர்களிடமிருந்து அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். துர்கா தேவியை வழிபடுவது கண் குறைபாடுகளை நீக்குகிறது. மேலும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை வழங்குகிறது. தொழிலதிபர்கள் அல்லது ஊழியர்கள் நிலுவையில் இருந்தாலும் அல்லது அவர்களின் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாவிட்டாலும் துர்கா தேவியை பக்தியுடன் வழிபடுவது நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இந்த தனுசு ராசி இங்கே முடிகிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் இப்போதுதான் தொடங்குகிறது. இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் அது தற்செயல் நிகழ்வு அல்ல, அது ஒரு தெய்வீக அடையாளம். இதுவரை நீங்கள் சந்தித்த துன்பங்கள் வீணாகவில்லை. உங்கள் கண்ணீர் மதிப்புக்குரியது. இப்போது உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம். துர்கா தேவியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் தேங்கி நின்ற அதிர்ஷ்டம் இப்போதுதான் நகரத் தொடங்கியுள்ளது. N என்ற எழுத்தைக் கொண்ட ஒரு நபர் மூலமாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கப் போகிறது. இந்த நான்கு நாட்கள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எனவே பயப்பட வேண்டாம், நம்பிக்கையுடன் இருங்கள். தெய்வீக சக்தி உங்களுடன் உள்ளது. மேலும் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் அல்லது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஜெபிக்க மறக்காதீர்கள். ஓம் தும் துர்காயை நமஹ என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஒன்று முறை அல்லது நூத்தி எட்டு முறை ஜெபிக்கவும். இந்த மந்திரம் உங்களைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கேடயமாக செயல்படுகிறது. இது தீய கண், பொறாமை மற்றும் பிற எதிர்மறை சக்திகளின் விளைவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது.
உங்களுக்கு மன அமைதியும் கிடைக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் தைரியமான முடிவுகளை எடுக்க உதவும். உங்கள் வேலையில் மீண்டும் மீண்டும் தடைகளை சந்திப்பீர்கள். நீங்கள் ஏதேனும் தடைகளை சந்தித்தால் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது அவற்றை நீக்கி வெற்றியை அடைவீர்கள். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தங்கள் விடாமுயற்சியுடன் இணைத்தால் அற்புதமான வெற்றியை அடைவார்கள். இந்த மந்திரம் வெளிப்புற எதிரிகளை மட்டுமல்ல, காமம், கோபம், பேராசை மற்றும் மாயை போன்ற உள் எதிரிகளையும் தோற்கடிக்க மிகவும் உதவியாக இருக்கும். இறுதியாக ஒரு கடைசி விஷயம். நீங்கள் மாறினால் உங்கள் விதி மாறும், உங்கள் விதி மாறினால் உங்கள் வாழ்க்கை மாறும். தேவியின் ஆசியுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒளி வர வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனடியாக பெற விரும்பினால் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், அதன் அடுத்துள்ள பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.